வணக்கம் சார்.
வணக்கம்
சார். karur ல ஒரு பெரும் துயர சம்பவம் நடந்திருக்கு. 39 பேர் பலியாயிருக்காங்க. இதுல பலர் வந்து பல குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு வராங்க. மாறி மாறி இரண்டு தரப்புலையும் வச்சுட்டு வராங்க. இதுக்கு உங்க பதில் என்ன சார்? இது
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நடந்துவிட்ட ஒரு சம்பவம் என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் கொடுத்திருக்கிறது. நீங்க 39 பேர்ல 17 பேர் வந்து பெண்களா இருக்காங்க, ஒரு 10 பேர் ஆண்களா இருக்காங்க, இன்னும் 12 பேர் 18 வயதோடு ஆகாத குழந்தைகள், சிறுவர் சிறுமிகளா இருக்காங்கன்றது ரொம்ப பெரிய கொடுமை. தமிழ்நாட்டில் எனக்கு தெரிய இந்த மாதிரி ஒரு அரசியல் நிகழ்வுல 39 பேர் மரணம் அடைந்தார்கள், கூட்ட நெரிசல்ல அவங்க உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது இதுவரைக்கும் வரலாறு காணாத செய்தி. இதை விட மிக பிரம்மாண்டமான கூட்டம் கூட்டிய தலைவர் வந்து எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய காலத்திலேயே கூட இதை மாதிரி பல மடங்கு கூட்டம் இருந்த காலங்களில் கூட இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்ததில்லை. எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறமாக ஜெயலலிதா அம்மையாரோ அதற்கப்புறம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோ பெரிய மாஸ் லீடர்ஸா இருக்கும்போது கூட நடந்ததில்லை. உங்களுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். சமீபத்துல மதுரையில் நடந்த முருகபக்த மாநாட்டில் 5 லட்சம் பேருக்கு அதிகமாக கூடிய அந்த கூட்டத்துல ஒரு சின்ன அசம்பாவித சம்பவம் கூட இல்லை. இத்தனைக்கும் அவ்வளவு செல்ஃப் டிசிப்ளினா நடந்தது என்பதை பற்றி தமிழ்நாடே ஊடகங்கள் உட்பட பொதுமக்கள் பாராட்டிய ஒரு நிகழ்வு. அந்த ஒப்பிடும்போது karur ல நடந்த இந்த சம்பவம் என்பது ரொம்ப துரதிருஷ்டவசமானது, இப்படி நடந்திருக்க கூடாது. ஆனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நேற்றே எங்கள் மாநில தலைவர் ஐயா நயினார் அவர்கள் எங்களுக்கெல்லாம் குறிப்பு கொடுத்திருக்கிறார். இதை பற்றி எல்லோரிடமும் பேசியிருக்கிறார்.
ம்.
இன்னைக்கு உடனடியாக இரவோடு இரவாக அவர் karur சென்றிருக்கிறார்.
ம்.
அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அவர்களும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் அவங்க குடும்பத்துக்கெல்லாம் ஆறுதல் சொல்லவும், அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யவும், அவர்களது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ளவும் உடனடியாக அங்கே எல்லாரும் karur போயிருக்கிறாங்க.
ம்.
இந்த சமயத்துல இது அரசியலாக்க நாங்க விரும்பவில்லை. 39 பேர் இறந்த சோகம் தமிழக மக்கள் மனதை கவ்வி கொண்டிருக்கிற நேரத்துல இதுல யாரு தப்பு பண்ணா, யாரு சரியா நடந்துகிட்டா, இதுல vijay மீது தவறா, அரசாங்கம் மீது தவறா எல்லாம் சொல்லி இதை அரசியலாக்காமல் குறைந்தபட்சம் அந்த இறந்துவிட்ட அந்த ஆன்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்தவும், அந்த அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லவும், அவர்களது சோகத்துல பங்கெடுக்கிறதுக்குமான நேரமாக இதை நான் கருதுகிறேன். இதை பற்றிய விமர்சனங்களை குறைந்தபட்சம் ஒரு 2 நாட்களாவது தள்ளி போட்டு, அந்த விமர்சனத்தினுடைய நோக்கமும் கூட நடந்த நிகழ்வை கண்டிப்பதோடு இல்லாமல் எதிர்காலத்துல இப்படி எப்படி நடக்காம தவிர்க்கலாம் என்கிற கூட்டு பொறுப்புணர்வோடு அரசியல் கட்சிகளும் தமிழக அரசும் திமுக அரசும் செயல்படுவதற்கான ஒரு விமர்சனமாக அதை கொண்டு செல்லணும்ன்றதுதான் என்னுடைய விருப்பம்.
முத
இந்தியா மாதிரி ஒரு 140 கோடி மக்கள், தமிழ்நாட்டில் மட்டும் 8 கோடி மக்கள் இருக்கிற இடத்துல எல்லா நிகழ்ச்சிகளுக்கும், அது கோவில் திருவிழாவோ கிரிக்கெட் நிகழ்ச்சியோ இந்த மாதிரி அரசியல் உரைகளோ மிகப்பெரிய அளவுல மக்கள் வரத்தான் செய்வாங்க. இதையெல்லாம் எப்படி எதிர்காலத்துல நாம ஒரு நெறிப்படுத்த போகிறோம் என்றுதான் நாம யோசிக்கணும். நடந்துவிட்ட நிகழ்வு மிக துரதிருஷ்டவசமானது. ஒரு வாரத்திற்கு முன்னால நான் ஒரு வீடியோ சமீபத்துல பார்த்தேன். துக்ளக் பத்திரிகையை சார்ந்த அதனுடைய கரஸ்பாண்டன்ட் இதயா அவர்கள் குறிப்பிட்டு இதை பேசியிருக்கிறார். ஒரு காவல்துறை அதிகாரி தன்னிடம் கூறியதாகவும், மிக குறுகலான இடங்களில் vijay கட்சியினர் நடத்துகிற மாநாட்டுக்கு இந்த மாதிரி பெரிய எண்ணிக்கையில வரும்போது அசம்பாவிதங்கள் நடந்துவிட வாய்ப்பு இருக்கு என்று குறிப்பிட்டதாகவும் அந்த வீடியோ இப்போது அது வைரலா போயிட்டு இருக்கு.
ம்.
அப்போ இது தவிர்த்திருக்க வேண்டியது, ஆனால் தவிர்க்கப்படவில்லை.
ம்.
அதனால இன்னைக்கு விலை மதிப்பற்ற ஒரு 39 மனித உயிர்கள் இதுல பலியாகி இருக்கிறார்கள். அந்த சோகத்துல பாரதிய ஜனதா கட்சியும் பங்கு கொள்றது.
இப்ப நீங்க இதுல அரசியலை இதை
இறந்து விட்டவர்களின் குடும்பத்துக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்க.
அரசியலை கடந்து இதை வந்து ஒற்றுமையா இருக்க வேண்டிய நேரம் சொல்ல வர்றீங்களா? அதை ம்.
ஒற்றுமை அல்ல, மனிதாபிமானத்தை காண்பிக்க வேண்டிய ஒரு நேரம்.
ம்.
குறைந்தபட்சம் அவங்க தகனம் பண்ணப்பட்டோ அல்லது அடக்கம் செய்யப்பட்டோ அவர் இறுதி சடங்குகள் முடியும் வரைக்குமாவது நாம் பொறுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதை பற்றி அரசாங்கம் பண்ணணும். முழுமையாக ஒரு நீதி அரசர் தலைமையில தமிழ்நாடு அரசாங்கம் இதற்கு ஒரு விசாரணை கமிஷன் வைக்கணும். அதனால இறந்துவிட்ட குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறேன். விலை மதிக்க முடியாத உயிர்கள் இழந்திருக்கின்றன. அதுவும் ஒரு அரசியல் நிகழ்வுகள் எப்படி நடந்ததுங்கிறது, எல்லோரையும் வாழ வைக்கிறதா அரசியல்.
ம். ம்.
ஆனா அந்த அரசியல் 39 பேரை சாக வச்சிருக்குன்னு சொன்னா எல்லோரும் உள்முகமாக ஒரு இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ண வேண்டிய நேரம்.
இப்போ உயிரிழந்தவர்கள் குடும்பத்துடன் நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்ல வர்றீங்க இதுல இந்த நேரத்தில்.
எங்க மாநில தலைவர் உடனடியாக karur போயிட்டாரு. எங்க அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் அவர்கள் இரவோடு இரவாக karur போயிருக்கிறாரு. எங்க அந்த பகுதியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க.
ம்.
எந்த நேரத்திலும் எந்த உதவியும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, மருத்துவமனையில் இருப்பவர்களுக்கு, அந்த குடும்பங்களுக்கு எல்லாம் உதவி செய்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது. இதுல கட்சி பேதம் நாங்க பார்க்கல. இது போறவங்க எல்லாம் சில பலியானவங்க எல்லாம் ஒரு கட்சி தானே, நாம வேற கட்சி தானேன்னு bjp பார்க்காது. இது முழுக்க முழுக்க இது ஒரு மனிதம் சம்பந்தமான ஒரு விஷயம் தான், அரசியல் சம்பந்தமான விஷயம் இல்லை.
மிக்க நன்றி சார், உடனடியாக உங்க கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு.
வணக்கம், வணக்கம்.
நன்றி.